ஒருத்தர் கமெண்டில் வந்து சண்டமாருத செந்தூரம் அதனுடைய பயன்கள் என்னன்னு கேட்டிருக்காரு. சண்டமாருத செந்தூரம் வந்து எங்கள் அப்பாவுக்கு கைகண்ட மருந்து, அடிக்கடி செய்வார். அந்த அடிப்படையில் எனக்கு மனசில் செந்தூரம் அப்படின்னா எடுத்தோடனே சண்டமாருத செந்தூரம் தான் வரும். அது மட்டும் இல்லை, என்கிட்ட இருக்கிற புக்குகளில் என்னென்ன செந்தூர வகைகள் இருக்குன்னு வாசிக்கிறேன். அயச்செந்தூரம், அயச்செந்தூரத்தை நான் ஏற்கனவே போட்டேன். காரணம் என்னென்னா, ஆயிரம் நல்லா கவனமாக கேளுங்க, ஆயிரம் புடம் போட்ட அயச்செந்தூரங்களும் இதற்கு ஈடாகாது அப்படிங்கிற மாதிரி உள்ள செந்தூரத்தை நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். அந்த மாதிரி செந்தூரத்தை நீங்கள் இந்த டயத்தில் செய்யலாம். ஏன்னா அந்த செந்தூரத்துக்கு அருமையான கிளைமேட்டு, அது மட்டும் இல்லை இந்த நவ்வாப்பழ சீசனில் தான் அது செய்ய முடியும். நவ்வாப்பழம் வந்து ஒரு ரெண்டு கிலோ ரெண்டு படி மூணு படி வாங்கி அதை கரைச்சி அந்த க கொட்டையை எடுத்துவிட்டு அதில் ஊற போடுன்னு அயச்ச அயத்தை அயமற்ற பொருள்கள் அந்த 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 வீடியோ பார்த்துக்கிறீங்க. ஆயிரம் புடம் போட்டு அயச்செந்தூரங்களும் அதுக்கு ஈடாகாது. இது என்ன செய்யும்? சர்க்கரை நோயை குணப்படுத்துறதுக்கு அருமையான மருந்து. அந்த ம அயச்செந்தூரம் ஒன்று போதும், மற்றதுகள்லாம் வேண்டாம், தேவையில்லை. இருந்தாலும் என்னென்ன செந்தூர வகைகள் என்னுடைய புக்கில் இருக்குங்கிறத நான் வாசிக்கிறேன், நோட் பண்ணிக்கிறேங்க. அயச்செந்தூரம் எல்லாம் ஒரே ஐட்டங்கள் தான். எல்லாம் உடலை தங்கமாக்குறது, உடலை இரும்பாக்குறது, காய சித்தியாக்குறது எல்லாமே செந்தூரங்கள் தானே. அயச்செந்தூரம், அயக்காந்த செந்தூரம். அயச்செந்தூரம்ங்கிறது வேற, அயக்காந்த செந்தூரம்ங்கிறது வேற. மண்டூர செந்தூரம், அதே மாதிரி உருக்கு செந்தூரம், திரிலோக செந்தூரம், பஞ்சலோக செந்தூரம், அபிரக செந்தூரம், கருவங்க செந்தூரம், தாமிர செந்தூரம், நாக செந்தூரம், காலமேக நாராயண செந்தூரம். ரொம்ப கஷ்டமானது, எங்க அப்பா ஈஸியாக செய்வார். காளமேக நாராயண செந்தூரம், ச ஈஸ்வர சிந்தாமணி செந்தூரம், ரச செந்தூரம். இந்த ரச செந்தூரம் வந்து நான் வந்து ஒரு எனக்கு வயசு பதினஞ்சு வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். பதினஞ்சு வயசுல எங்கள் அப்பா ஒரு குஷ்டமுத்துனவங்களுக்கு செஞ்சு கொடுத்தாரு. ஒரு ஆறு மாதம் வரைக்கும் சாப்பிட்டாரு. அது கண்கண்ட மருந்து. அந்த வழியில் அது ஒரு பெஸ்ட்டு. அதுக்கடுத்து சந்திரோதய செந்தூரம், சடாச்சர அக்னி குமாரன் ஆறுமுக செந்தூரம். ஆறுமுக செந்தூரம் எல்லாரும் செய்ய வைத்தியர்கள் செய்யக்கூடியது. அதே மாதிரி பஞ்ச பஞ்சபாடன செந்தூரம், உலோகச் செந்தூரம், கரியுப்பு செந்தூரம், லிங்க செந்தூரம், தாளக செந்தூரம், சடாச்சர அக்னிகுமாரன் செந்தூரம், ஆறுமுக செந்தூரம், அதுக்கடுத்து மயமாக்கினி செந்தூரம். இதுதான் இருக்கு. இந்த மாதிரி ஐட்டங்கள் பூரா என்ன உங்களுக்கு தெரியாது இல்லை, நீங்கள் எனக்கிட்ட வந்து கேட்குறீங்க. இந்த ஐட்டங்கள் தான் செந்தூரங்களில் இருக்குது. இன்னும் எவ்வளவோ மாற்று புனைப்பெயர்களில் இருக்கலாம். ஆனால் எல்லாம் சுற்றி சுற்றி வந்தால் இதுக்குள்ளே தான் வரும். ஸோ இந்த செந்தூர வகைங்களை நீங்கள் செய்யணும்னு நினைக்காதீங்க. செய்யணும்னு நினச்சியல்னா எப்படியாவது காற்று வாக்கில் போச்சுன்னா கார்ப்பரேட் கம்பெனிக்காரங்க உங்களை கேஸ் போட்டு உள்ளக்க வச்சு போடுவாங்க. ஜாமீன் எடுக்க வெளியில் வர முடியாமல் பண்ணி போடுவாங்க. எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை.